அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, மனிதர்கள் பல விதங்கள் இருக்கிறார்கள். அறிவாளிகள் இருக்கிறார்கள், அதில் கொஞ்சம் குறைந்தவர்களும் இருக்கிறார்கள்.
ஆக முற்றிலும் முட்டாள்களாக சிலரும் இருப்பார்கள். அறிவாளிகளிடத்தில் தொடர்பு வைத்துக் கொண்டால் நமக்கு அறிவு பெருகும், முட்டாளிடத்தில் நாம் தொடர்பு வைத்துக் கொண்டால் மடமை அதிகரிக்கும் என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, முட்டாள்கள்கிட்ட அதிகமாக நீங்க பேசிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லித் தரார். ஒரு குரு இருந்தாரு, அவருக்கு ரெண்டு சீடர்கள். குரு தூங்க போற நேரத்தில் சொன்னாரு, எப்ப கால் அமுக்கணுமே, கொஞ்சம் கால் அமைக்க விடுங்க அப்படின்னாரு. ரெண்டு சீடர்களும் போட்டி, நான் தான் அமுக்குவேன் நீ தான் அமுக்குவேன்னு போட்டி போடுறாங்க. கொஞ்சம் குரு யோசிச்சு பார்த்தார், நல்ல பிள்ளைங்களா இருக்காங்களே, சரி ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு எப்பா நீ வலது கால் அமுக்கு, இன்னொருத்தனை கூப்பிட்டு நீ இடது கால் அமுக்கு அப்படின்னு சொல்லி அவர் படுத்துட்டார். கால் அமுக்கினா என்ன வரும், தூக்கம் வருமா இல்லையா, சுகம். அப்படி கால் அமுக்கிட்டு இருக்கும்போது வலது கால் அமுக்கிட்டு இருந்தா பாருங்க, அவனுடைய கையை வந்து இடது காலில் பட்டுருச்சு. யாருடைய காலு? குருவுடைய காலு. இடது கால் அமுக்கிறவன் பார்த்தான், என்னடா உன் கை இங்கே போடுது அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்து ஓங்கி அடிச்சான் வலது காலில் அந்த இடது கால் அமுக்கிறவன். இவன் பார்த்தான், என்னடா நான் சும்மா தெரியாம தானே பட்டுச்சு, நீ என்ன இப்படி ஓங்கி அடிச்ச அப்படின்னு சொல்லி இவனுக்கு கோபம் வந்துருச்சு. ஒரு கல்லை தூக்கிட்டு ஓ கொண்டு வந்து ஓங்கி இடது காலில் குருவுடைய காலில் தூக்கி போட்டான். அவர் ஐயோ அப்பப்பான்னு எஞ்சார். எஞ்சி என்னடா நடக்குது அப்படின்னு அவன் சொன்னான், ரெண்டு பேரும் சொன்னா, இது எங்க உள்நாட்டு பிரச்சனை, தலையிடாதீங்க. கால் யாரு காலு? குருவுடைய காலு உடஞ்சு போச்சு. என்னடா பிரச்சனை, சண்டை போறீங்களா என்னடான்னு கேட்டா, இது உள்நாட்டு பிரச்சனை, சொந்த பிரச்சனை, தலையிடாதீங்க அப்படின்னாரு. பார்த்தா குரு இதுக்கு மேல நமக்கு லாய்க்கப்படாது, துண்டக்கான துணியை காணான்னு நொண்டி காலே ஓட ஆரம்பிச்சுட்டானா. இந்த மாதிரி சில சீடர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட என்ன சொன்னா என்ன சொல்றோங்கிறது விளங்க தெரியாது. ஏன்னா இவங்கள முட்டாள்கள். இப்போ அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பேசினாலும் எடுபடாது. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான், இதா காத்தபமுல் ஜாகிரூன காலோ சலாமா. முட்டாள்கிட்ட நீங்க பேசுனீங்க அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் எடுத்துக்க மாட்டான். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு என்ன செய்யணும், அந்த இடத்த விட்டு போயிருமே தவிர நாம சொல்றதை விளங்க வைக்கும்னு நினைச்சிட்டா நாமளும் முட்டா போயிடுவோம், முட்டாள் ஆயிடுவோம். அப்ப எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசாம இருக்கணும். இதுதான் அறிவாளித்தனம். சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பான், அவனை போய் திட்டிட்டு இருப்பான். அவனை நம்ம திருப்பி திட்டவும் செய்யலாம், அடிக்கவும் செய்யலாம். ஆனா என்ன செஞ்சாலும் அங்க எடுபடாதுங்கிற இடத்துல என்ன செஞ்சோம் அப்படின்னா சரி லூசு பையன் ஏதோ திட்டுறான் அப்படின்னு போயிடலாம். பல இடத்துல பார்த்துருப்போம்ல, ரோட்ல நடந்து போயிட்டே இருப்போம், சும்மா போயிட்டு இருப்போம், பாய் அடிக்கோட்டவன அப்படிமா, இல்ல அசிங்கமான வார்த்தை பேசுவான். நாம போய் நின்று பேசணும்னு வச்சுங்களேன், நம்ம மான மரியாதை கப்பல ஏறிடும், பண்டவாளம் பண்டவாளம் தண்டவாளம் தேருன்னு சொல்ற மாதிரி நம்ம மானம் போயிடும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, சரி அவனுக்கு ஏதோ லூசு போல தெரியுது, காலையிலேயே அவனுக்கு இலகிடுச்சு அப்படின்னு செய்யணும், நம்ம அமைதியா போயிடணும். என்னையே டேன்னு கூப்பிட்டியா, பாயின் அசிங்கமா சொல்லிட்டியா அப்படின்னு போய் நின்று வச்சுங்களேன், நம்மளும் அவனை கட்டி பிடிச்சி உருண்டோம்னா அது அசிங்கமா போயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்துல ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை திட்டிட்டு இருக்கார், கடுமையா திட்டுறான். திட்டும் போது அந்த திட்டு வாங்கப்பட்டார் இல்ல, அவர் பார்த்தார் இவன்கிட்ட பேசி புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸலாம் அலைக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சல்லாஹ் கூப்பிட்டாங்க, நீ அஸ்ஸலாம் அலைக்கெல்லாம் சொல்ல வேணாம், அலைக்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீ திட்டாத வரைக்கும் மலக்கு அல்லாஹ் சாட்டி இருந்தான், உனக்கு பதில் அவர் திட்டினார், மலக்கு திட்டினார் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு நிகழ்வும் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்தான், அபூபக்கர் நாயகத்தை கடுமையா திட்டுறான், கடுமையா திட்டுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சல்ல அபூபக்கர் நாயகர் ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் பக்கத்துல நம்ம திட்டுறானே, நம்ம எப்படி திருப்பி திட்டுறது, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்க்கறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம அமைதியா இருக்கிறத பார்த்தா ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு அபூபக்கர் நாயகர் யார் திட்டினானோ அவரை திருப்பி திட்ட ஆரம்பிச்சாங்க. சல்லாஹ் உட்கார்ந்தவங்க சிரிச்சுட்டு உட்கார்ந்தவங்க எரிஞ்சு போயிட்டாங்க. அபூபக்கர் நாயகருக்கு ஒன்றும் புரியல, நபி சிரிச்சாங்கன்னு சொல்லி தான் நம்ம திருப்பி திட்டணும், இப்ப திட்டணும்னு சல்லாஹ் எரிஞ்சு போயிட்டாங்களே என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வேக வேகமா பின்னால போனாங்க. யார் சொல்லுதா, என்ன திட்டிட்டு இருந்தான், நீங்க பார்த்தீங்க, நானும் உங்களை பார்த்தேன், நீ சிரிச்சீங்க, இப்ப நான் ஏதோ சூடு சூடு இல்லாம இருக்கிற போல தெரியுது நினைச்சு நீங்க சிரிச்சீங்களோ அப்படின்னு நினைச்சு நான் திருப்பி திட்டினேன், நீங்க கோவப்பட்டு எரிஞ்சு போயிட்டீங்களே அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, இல்லப்பா நீ திட்டுறவ நீ திட்டாம இருக்கிற வரைக்கும் ஒரு மலக்கு உனக்கு பதிலாக சாட்டப்பட்டிருந்தாரு, அவர் திட்டினார். ஏன்னா ஏன்னா இவன் திட்ட திட்ட அந்த மலக்கு அவனை திருப்பி திட்டினார். மலக்கு மாடு சாப்பிட்டான பெருசு, ஆனா நீ எப்போ வாயை திறந்தீங்களோ மலக்கு போயிட்டார், சைத்தா வந்துட்டான், இதுக்கு மேல இருந்தா நமக்கு வேலை இல்லைன்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற நிகழ்வும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சில பேர் வருவாங்க, ஹஸ்ரத் என் பொண்டாடி ஓடி போச்சு அப்படிம்பா, ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, சரிப்பா அவளை கூப்பிட்டு பேசி இரும திருந்தி வாழுப்பா அப்படின்னு சொல்லி நாம ஏதாவது சொல்லி வச்சுங்களேன், அஜத் உங்க பொண்டாடி ஓட சும்மா இருப்பீங்களான்னு கேட்பான். பஞ்சாயத்துக்கு வந்திருப்பான், சரி பாவம்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் மன ஆறுதலுக்கு சில செய்திகளை சொல்லி, இத்தனை குழந்தை பெத்துட்டியாப்பா வேணான்னு சொல்லாதப்பா, கொஞ்சம் அவனுக்கு புத்தி சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வைக்கலாம் அப்படின்னா, அதற்கு உங்க முன்னாடி ஒன்று சும்மா இருப்பீங்களா அப்படிம்பா.
ஒருத்தன் கீழே விழுந்திருப்பான், இல்லை முசீபத்து பிடிச்சிருக்கும், நம்மகிட்ட வந்து சொல்லுவான், அஜய் முசீபத்து பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆறுதல் சொல்ல முடியும். ஆறுதல் சொன்னா இந்த மாதிரி உங்களுக்கு முசீபத்து பிடிச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா அப்படிம்பா. இப்ப இவெல்லாம் முட்டா பையன், இவன்டெல்லாம் பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான், இதா ஹாத்தபமுல் ஜாகிலூன காலு சலாமா. முட்டாள்கள்கிட்ட பேசுனீங்கன்னா, முட்டாள் உங்கள்கிட்ட பேசுறாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் அறிவாளித்தன்மை தவிர அவன் பேசுறான்னு சொல்லி அவனை நம்ம நம்ம திருந்த வைக்கணும் அல்லது அறிவுரை வைக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா நாம முட்டாளா போயிடுவோம் அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் நாம் பேசினாலும் சரி, பிறர் பேசினாலும் சரி, அறிவாளித்தனமாக பேசக்கூடிய நல்ல சிந்தனையும் நாவாற்றையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.